பரந்தாமன் சன்னதிக்கு வாராய் நெஞ்சே.
என்னை ஆட்கொண்டு வழிநடத்தும் என் சச்சிதானந்த சத்குருமூர்த்தியின் திருப்பாதங்கள் கோடி கோடி நமஸ்காரம். அன்பான பக்தர்களே, இன்று குருவாரம் வியாழக்கிழமை, மிக முக்கியமான ஒரு நாள். அதாவது நாளை மறுதினம் சனிக்கிழமை புனித பௌர்ணமி மண்டூர் பாலமுனையில் அமைந்துள்ள ஸ்ரீ ஆத்ம ஞான பீடத்தில் நடைபெறும். அதில் பங்கு பெற்றுவது பெரும் பாக்கியம். ஏனென்று சொன்னால், நாங்கள் எல்லாரும் சேர்ந்து கூட்டு பிரார்த்தனை பண்ணும்போது ஒரு மாபெரும் சக்தி அது உருவாகும். அதாவது நாங்கள் ஒரு ஊரில் எங்களுக்கு ஒரு பாதை ரோட்டு தேவை என்று சொன்னால் ஒரு ஆள் போய் நாங்கள் விண்ணப்பம் செய்தால் அது பெருசாக நடக்காது. ஆனால் அந்த ஊரில் இருக்கிற எல்லோரும் சேர்ந்து போய் ஒரு விண்ணப்பம் நாங்கள் வச்சா நிச்சயம் அது நிறைவேற்றப்படும் என்று சொன்னால், எல்லாருக்குள்ள இருக்க சக்திகளும் ஒன்று கூடும் போது ஒரு மாபெரும் சக்தி உண்டாகும், அந்த கோரிக்கை நிறைவேறும். அதே மாதிரி நாங்கள் எல்லோரும் சேர்ந்து மகா யாகங்கள், நம்ம மூதாதையர்கள், நம்ம ரிஷிகள், யோகிகள், ஞானிகள், சித்தர்கள், அவதார புருஷர்கள், நம்ம வரலாறுகளில் பாருங்கள், மழையில்லா வரும்போது வர்ண யாகம் செய்து பக்தியா மழை பெய்ய வைத்தார்கள். உலகத்தில் பஞ்சம், பட்டினி, இயற்கை சீற்றங்கள், துன்பங்கள், பாவங்கள் கூடி வரும்போது அதுக்குரிய யாகங்கள் செய்து அந்த இயற்கை சீற்றங்களை நிப்பாட்டி அந்த பஞ்சம் பட்டினிலிருந்து வெளியே கொண்டு வந்தார்கள். வரலாறு நம்ம ரிஷிகள். அதே மாதிரி பிள்ளை பேர் இல்லாமல் இருக்கும்போது, குழந்தை பேர் இல்லாமல் இருக்கும்போது புத்திரகாம யாகங்கள் செய்து தசரதன், ராமன், சத்ருகன், பரதன் இப்படி இவர்களை பெற்றதாக நாங்கள் வரலாறு இருக்குது. அப்படி அந்த நாளில் வாழ்ந்த அரசர்கள் எல்லாம் ஒரு குருவை வச்சிருப்பார்கள். அந்த குருவிட்ட கேட்டு தான் அவர்கள் எல்லாம் செய்தார்கள். குருவில்லா வித்த பால் அப்படின்னு சொல்வார்கள். நாங்கள் கடந்த 21 ஆண்டுகளாக என்னை ஆட்கொண்டு வழிநடத்தும் ஞான குரு பகவான் RK Murugeswami, Gayatri சித்தர் பகவான் RK Murugeswami அவர்கள் இம்மண்ணுலகத்தில் பாருங்க வாழ்ந்து நடமாடி காட்டின, அதாவது பல அவதாரங்கள் பண்ண ஸ்ரீமன் நாராயணன் இக்கலியுகத்தில் பாருங்க காயத்ரி சித்தராக அவதாரம் பண்ணி மண்ணுலகத்துக்கு போதிச்ச அந்த மாபெரும் பாக்கியம் பெற்ற இம்மண்ணில் அவர் அடிச்சுவட்டை பின்பற்றி வாழ்வதற்கு எங்களுக்கு பெரும் பாக்கியம் கிடைச்சிருக்கு. வையத்துள் வாழ்வாங்கு வாழ்பவர்கள் வானுரையும் தெய்வத்துள் வைக்கப்படும் என்று சொல்லி அந்த வையத்துள் வாழ்வாங்கு வாழ்வதற்கு தர்மம் சார்ந்து ஆன்மீகம் சார்ந்து வாழ்வது எப்படி என்று சொல்லி வாழ்ந்து காட்டி போதிச்சார் நம்ம குருநாதர். அப்படிப்பட்ட மகாவழியில் பங்கு பெற்றுவதற்கு பெரும் பாக்கியம் நம்மளுக்கு கிடைச்சிருக்கு. அதனால் பல வரப்போகிற பாருங்க வந்து கொண்டு போன இயற்கை சீற்றங்கள், நோய் துன்பங்கள், வறுமையிலிருந்து நாங்கள் வெளியே வரணும்னு சொன்னால் எங்களுக்குள்ள ஒரு பெரிய மகா சக்தி அடங்கி ஒடுங்கி செயலற்றிருக்கு. அந்த சக்தியை பாருங்க வெளிப்படைய வச்சு உயர் பேரின்பமாம் இறை இன்பத்தை அனுபவிச்சு உலகத்தில் வாழ்ந்து வழிகாட்டினார்கள் நம்மளுடைய குருநாதர்கள், ரிஷிகள், யோகிகள், மகான்கள், ஞானிகள். அப்படி நம்மளுக்குள்ள பாருங்க பெரும் மாபெரும் சக்தி அதுக்குள்ள அடங்கியிருக்கு. அந்த சக்தியை பாருங்க நாங்கள் வெளிப்படைய வச்சோம்னு சொன்னால் எங்களுக்கு வரப்போகிற துன்பங்கள் எல்லாம் காப்பாற்றும். அதற்கு உதாரணம் நாங்கள்லாம், என்னை உட்பட நாங்கள்லாம் பாருங்க நம்ம குருநாதர்கிட்ட போகும்போது எங்களுக்கு ஏதோ ஒரு துன்பம் எங்களை வாட்டிக்கொண்டு அன்றாட கடமைகள், பிள்ளைகள், காரியாலயங்கள், நம்ம குடும்பங்களில் சரியாக வாழ முடியாத இன்னல் படும் போது நாங்கள் தேடினோம். இதுக்கு வழி இல்லையா ஆண்டவா அப்படின்னு தேடும் போது ஒரு குருவை சரணடைந்தோம். அந்த குருவை பாருங்க அவர்கிட்ட போய் சரணடைஞ்சி அவர் சொன்ன மாதிரி நாங்கள்லாம் கேட்டு வந்தபோது உள்முகமாக காயத்ரி ஜெபம் பண்ணி உள்முகமாக நாங்கள் தவம் பண்ணும்போது எங்களுக்குள்ளருக்கி அடங்கி ஒடுங்கியிருக்கேன்னு பாருங்க இந்த ஆன்ம சக்தி ஆகிய உணர்வு சக்தி அது மெல்ல மெல்ல பாருங்க நகம் வளர்றது தெரியாது, தலைமையில் வளர்றது தெரியாத மாதிரி அது வளர்ந்து கொண்டு போகும்போது எங்களுக்குள்ள மெல்ல மெல்ல பாருங்க பிரச்சனைகள் தீர்ந்து அன்றாட கடமைகள் ஞானத்தின் மூலம் அறிவு மூலம் அதை செய்வதற்கு எங்களுக்கு இப்போ பெரும் பாக்கியம் கிடைச்சிருக்கு. அதனால தான் நாங்கள்லாம் இன்று வந்து கூட்டு பிரார்த்தனை பண்ணுறோம்னு சொன்னால் எங்களுக்கு ஒன்றும் நடக்காமல் நாங்கள் வரமாட்டோம். ஏன்னு சொன்னால் மனிதன் அப்படித்தான், தனக்கு இன்னொரு லாபம் கிடைச்சா மட்டும்தான் அந்த இடத்தை நோக்கி போவான். அது மனித இயல்பு. அப்படி நாங்கள் பாருங்க இந்த சுயமாக சிந்திக்கும் போது எங்களுக்குள்ள ஒரு பெரிய மாபெரும் சக்தி, அதோட நாங்கள் பாருங்க தவம் பண்ணி சரியா தர்மத்தை சார்ந்து எங்களுடைய கடமையெல்லாம் சரியாக செய்து கொண்டு, இதைத்தான் சுவாமி சிவானந்தர் சொன்னார், கடமையை சரிவரம் செய்பவன் திருப்தியுடன் உண்பான், எல்லோராலும் மதிக்கத்தக்க வாழ்வான் என்று. நம்ம ஞானிகள் பாருங்க கடமையை சரிவரச் செய்து திருப்தியுடன் உண்டு வாழ்ந்தார்கள், எல்லோரும் மதிக்கத்தக்கதாக. அப்படி வாழும்போது தான் நாங்கள் பாருங்க கடமையாற்ற முடியாமல் இருக்கும்போது அவர்களை தேடி போய் நாங்களும் பாருங்க சரியாக கடமையாற்றும் போது திருப்தியுடன் பாருங்க நாங்கள் சாப்பிடலாம், திருப்தியுடன் இல்லறத்தில் வாழலாம், திருப்தியுடன் உலக வாழ்க்கை வாழ்ந்து உலகத்தில் எல்லோரும் மதிக்கத்தக்க வாழ்ந்து நாங்கள் வந்த இந்த வேலையை முடிப்பதற்காகத்தான் நம்மளுக்கு வழிகாட்டினார்கள். வழி தெரியாமல் இருக்கும் போதெல்லாம், எப்பெல்லாம் துன்பம் உலகத்தில் வரும்போதெல்லாம், தர்மம் குன்றி அதர்மம் ஓங்கும் போது நான் ஏதோ ஒரு வகையில் அந்த உலகத்துக்கு ஏற்ற மாதிரி அவதாரம் பண்ணுவேன் அப்படின்னு சொல்லி கிருஷ்ண பரமாத்மா சொல்லியிருக்கிறார். அப்போ பாருங்க, அவர் வந்து நாங்கள் வழிகாட்டும் போது நல்லவர்களை காப்பாற்றவும் தர்மத்தை உலகத்துக்கு கொண்டு வரத்துக்கு நான் அடிக்கடி வருவேன் அப்படின்னு சொல்லி கீதையில் கண்ணன் உரைச்சிருக்கிறார். அப்படி அந்த தர்மத்தை நிலைநாட்ட வர்றது எப்படின்னு சொன்னால், எங்களுக்கு துன்பம் வரும்போது ஏதோ ஒரு வகையில் நாங்கள் அவரை சரணடைஞ்சி எங்களுக்கு அந்த துன்பத்திலிருந்து வெளியே வாரோம் என்று சொன்னால் பகவானுடைய அருள் எங்களுக்கு கிடைச்சிருக்கு அப்படின்னு சொல்லி நாங்கள் எங்கள் மனத்தின் மூலம் அறியலாம். ஏனென்று சொன்னால் எங்களுக்கு பாருங்கள் 6 அறிவு, 5 அறிவு பாருங்க, இந்த புலங்கள் கருவிகள் 5 பஞ்ச இந்திரியங்கள் இந்த கருவி மூலம் அறிய 6வது அறிவு பாருங்க மனத்தால் அறிகிற அறிவு. மனத்தில் பகுத்து அறியக்கூடிய அந்த 6வது அறிவு மூலம் பாருங்க எங்களுக்கெல்லாம் அது விளங்குதுன்னு சொன்னால், நாங்கள் பாருங்க அந்த துன்பங்கள் இருக்கும் போது அந்த துன்பத்தையே திங்க் பண்ணியிருந்தோம்டா எதை நினைக்கிறோமோ அது நமக்கு கூடி அது செயலுக்கு போய் அது இன்பமோ துன்பமோ அது செயல் நடக்கும்போது அதை அறிந்த பாக்கியம் தான் 5 அறிவு. ஆனால் 6வது அறிவு பாருங்க பகுத்தறிவு என்னன்னு சொன்னால், ஒரு எண்ணம் வரும்போதே அதை பகுத்து பார்த்து நல்லதோ கெட்டதோ இதை திங்க் பண்ணினா செயலுக்கு போனால் அந்த செயலால் நல்லது கெட்டது வருமான்னு சொல்லி பகுத்து பார்த்து ஆராயிர ஞானத்தின் முதல் படிதான் பகுத்தறிவு. அந்த பகுத்தறிவை கொண்டு வரத்துக்கு மனப்பலம் கூடுறதுக்கு மனசக்தி பெறுவதற்காகத்தான் இப்படிப்பட்ட பாருங்க மந்திர பாராயணங்கள், கூட்டு பிரார்த்தனைகள், யாகங்கள், யக்ஷங்கள், தியான ஜபங்கள் எல்லாம் எங்கள் மனம் பாருங்க ஒரு திசையில் போய் கொண்டிருக்கும் போது எங்களை அந்த மனம் ஒரு திசையில் நாங்கள் திங்க் பண்ணி வளர்த்த எதிர்மறையான சிந்தனை பக்கம் போய்கொண்டிருக்கும் போது அதை எங்களை பக்கம் எங்களோட பக்கம் கொண்டு வந்து எங்கள் மனம் நாங்கள் சொல்கிற மாதிரி இயங்குவதற்கு எங்களுக்கு பாருங்க என்ன மனசக்தி வேணும். உதாரணத்துக்கு நீங்கள் பாருங்க, உங்கள் காரியாலயத்தில் ஒரு பெரிய ஆள் இருந்தாருன்னு சொன்னால் அவர் சொல்கிற மாதிரி நாங்கள் கேட்குறோம் அப்படின்னா அவர் பெரிய ஆளாக போயிருக்கார் அப்படின்னா மனசக்தி பெற்றத்தால். அப்போ மனசக்தி பெற்றத்தால் அவர் சொல்லி சொல் வந்து எங்களுக்கு தாக்கத்தை உண்டாக்கி அந்த அவர் சொல்கிற சொல்லு அந்த எண்ணம் வந்து நாங்கள் செய்கிறோம். அதே மாதிரி பாருங்க, மனசக்தி பெற்ற உடனே எங்களுக்குள்ள இருக்க எதிர்மறையான எண்ணங்கள் பாருங்க போய், ஆனால் அந்த மனத்தில் நாங்கள் சொல்கிற மாதிரி அந்த மனம் செய்யும். இதுக்காகத்தான் நாங்கள் உதாரணத்தின் மூலம் நீங்கள் அறியலாம். அப்போ ஒரு பெரியவர் பாருங்க எங்களுக்கு அப்படின்னா மனசக்தி கூடுனத்தாலாம் அவர் பாருங்க ஒரு இடத்துல உயர்ந்த இடத்துல இருக்கிறார்.
அந்த உயர்ந்த இடத்துல இருக்கும்போது பாருங்க, அவருக்கு அகங்காரம், கோபம், குரோதம் வந்தால் அவர் பாருங்க கீழான நிலைக்கு போவார், மனப்பலம் குறைஞ்சி. அதான் உயர்ந்த இடத்தில் இருக்கும்போது உலகம் உன்னை மதிக்கும், உன் நிலைமை கொஞ்சம் பாருங்க இறங்கி வந்தால் உன் நிழலும் கூட மதிக்காது அப்படின்னு சொல்லி ஒரு பாட்டு இருக்கு, சினிமா பாட்டு. அப்போ அதுக்கு என்ன காரணம் அப்படின்னு சொன்னால், நாங்கள் பாவத்தின் பக்கம் பாருங்க, உலக பாருங்க தர்மத்திலிருந்து வெளியே வரும்போது சரியான முறையில் நாங்கள் கடமையாற்றாத போது அந்த கடமையிலிருந்து நாங்கள் தவறுற பட்சத்தில் நாங்கள் உலகத்தில் துன்பமாக வாழக்கூடிய ஒரு நிலை வருது. அதிலிருந்து நாங்கள் வெளியே கொண்டு வரத்துக்காகத்தான் இப்படி ஆசிரமங்கள்னு சொன்னால் எங்களுக்கு பக்குவ நிலையை கொண்டு வரத்துக்காக சாதி மத பேதங்கள் பாருங்கள், சகல கோபம் குரோதம் சகலத்தையும் பக்குவ நிலை கொண்டு வரத்துக்குரியதான் ஆசிரமங்கள். அப்போ நற்குணங்களால் நிரப்பப்பட்ட மனதில் பாருங்க பக்தி வரும் எங்களுக்கு. அப்போ அந்த ஆசிரமங்களில் போய் பாருங்க நற்குணங்கள் வரும். அந்த நற்குணங்கள் ஆசிரமத்தில் போய் பக்குவப்பட்ட ராமர் முதல் கிருஷ்ண பரமாத்மா முதல் பாருங்க, அவர் ராம பரானே வசிஷ்டர் பாருங்க குருகுலத்தில் போயிருந்தார். கிருஷ்ண பரமாத்மா சாந்தீபினி முனிவர் குருகுலத்தில் போய் குசேலர் அவரெல்லாம் உண்டா இருந்தார். அப்படி பாருங்க அந்த ஆசிரமத்தில் போய் பகவானே இங்கே அவதாரம் பண்ணும்போது மனித சரீரம் இருக்கும்போது பாருங்க அவர் ஒரு ஆசிரமத்தில் போய் பக்குவப்பட்டு தன்னை உள்முகமாக போய் அறிவதற்காக ஒரு குருகுலத்தில் போய் சேர்ந்தார்கள். அந்த குருகுலத்தில் போய் குரு சேவை செய்து பக்குவ நிலை அடையும் போது பாருங்க நற்குணங்களால் நிரப்பப்பட்ட மனம் உண்டாகும். இந்த மனத்தில் பாருங்க தூய்மையான மனம் வரும். நான் போன கிழமை போட்ட மனம் சுத்தமானால் பாருங்க என்ன செல்வ செழிப்புடன் சுகமாக வாழலாம் அப்படின்னு சொல்லி ஒரு பதிவு போட்டுனாங்க. இன்றைக்கு ஆயிரக்கணக்கான ஆட்கள் பார்த்து கொண்டிருக்காங்க. அப்படின்னா இந்த மனத்தை சுத்தமாக்கினால் பாருங்க சுகமான நோயற்ற வாழ்வு, குறைவற்ற செல்வம் அப்படின்னு சொல்லி நீங்கள் சமீபத்தில் நடந்த கொரோனா பாருங்க, மனசக்தி குறைஞ்சி உயிர் சக்தி குறைஞ்சவர்கள் தான் அது என்ன சுவாசத்தின் மூலம் போய் பாருங்க தாக்கத்தை மனதில் உண்டாக்கி இந்த ஆவிகளெல்லாம் பிடிக்கிறேன்னா மனப்பலம் கூடுனா மன சலனமாகினா அது வந்து பூந்து மனத்தை கட்டுப்பாட்டை கொண்டு வந்து எங்களை செயல்பட வைக்குது. இப்போ மனசக்தி கூடிய ஞானிகள்கிட்ட போய் மனசக்தி பெற்ற உடனே அது வெளியேறார். இதுதான் அதுக்குரிய வைத்தியம். அப்போ பலன் குறையும் போது தான் அப்போ அந்த மனப்பலன் குறையும் போது எங்களுக்கு பாருங்க நற்குணங்கள் வராது, தீய குணங்கள் எங்களை ஈர்க்கக்கூடிய அளவில் மனநிலை உண்டாகும். அப்போ அந்த ஆசிரமங்களில் போய் பாருங்க அவர் சொல்கிற கேட்டு நற்குணங்கள் நிரம்பும் போது இந்த தீய விஷயங்கள் போய் நல்ல விஷயங்களை ஈர்க்கக்கூடிய அளவில் மனநிலை உண்டாகும். அப்போ நற்குணங்களால் நிரப்பப்பட்ட மனதில் பாருங்க பக்தி வரும். பக்தி வந்தால் பாருங்க சக்தி வரும், மனசக்தி வரும். மனசக்தி வந்தால் பாருங்க என்ன சித்தி வரும். எல்லாத்துலேயும் சித்தி வரக்கூடிய இது வரும். சித்தி பெற்றால் வாழ்க்கையில முக்தி நிலை அடையக்கூடிய ஒரு வழி நமக்கு கிடைக்கும் என்று நம்ம குரு பாருங்க வழியில ரிஷி பரம்பரையில எங்களுக்கெல்லாம் காட்டி சென்றிருக்கிறார்கள். அப்படித்தான் என்னை ஆட்கொண்டு வழிநடத்தும் ஞான குரு பகவான் காயத்ரி சித்தர் முருகேசுவாமி அவருடைய ஏதோ ஒரு தவப்பாயினால பாருங்க, இம்மண்ணில் பாருங்க அவரை சந்திக்கும் பாக்கியம் கிடைச்சி அவரோட பின்பற்றி பாருங்க, அவர் பின்னாலே திரிஞ்சு பாருங்க, எல்லாத்தையும் அவர் விரும்பக்கூடிய அளவுக்கு போய் எல்லா வித்தைகளையும் கற்றுக் கொடுத்து இந்த இயற்கை பேரழிவுலேருந்து நோய்கள்லேருந்து துன்பங்கள்லேருந்து எல்லா விஷயங்கள்லேருந்தும் வெளியே வார எப்படி என்று காட்டி இதை உன்னை அண்டிவாரும் பக்தர்களுக்கு காட்டி அவர்கள் மூலம் இந்த உலகத்தில் வரப்போகிற துன்பங்கள்லேருந்து வெளியே வாரத்துக்கு வழிகாட்டு என்று சொல்லி என் குருநாதரிட்ட கட்டளையை சிறமேற்கொண்டு இந்த தெய்வீக பணியை கடந்த 21 ஆண்டுகளாக விடாமல் குருவை நினைச்சு பிரார்த்தனை பண்ணும் பாக்கியம் நம்ம கிடைச்சிருங்கன்னா அந்த மனசக்தி பெற்று எங்களுக்கு குருவில் பூர்ணமாக சரணாகதி அடையும் போது எங்களை மனதில் வந்து இதை செய்ய வேணாம் என்ற எண்ணத்தை நாங்கள் எடுக்காமல் செய்ய வேண்டும், ஒரு நற்காரியங்களை செய்ய வேண்டும் என்ற அதை திங்க் பண்ணி வளர்த்து உலகத்தில் பாருங்கள் எல்லாத்தையும் பாருங்கள், உலகத்தில் நாங்கள் விரும்பின பாருங்க விஷயங்களை விரும்பாத விஷயங்களை கழிச்சு வாழக்கூடிய ஒரு ஞான நிலை எங்களுக்கு உண்டாகும் அப்படின்னு சொல்லி அவர் வாழ்ந்து காட்டி போதிச்சார். இன்றைக்கு நமக்கு சொல்லனா துயரங்கள் துன்பங்கள் இன்றைக்கு நோயில் வாரத்துக்கு காரணம் அப்படின்னு சொன்னால் நாங்கள் ஒரு அதிர்ச்சி தரக்கூடியதாக மனம் பாருங்க ஒரு வேதனைப்படக்கூடியதாக ஒரு விஷயத்தை சின்ன வயதிலோ பெரிய விஷயத்திலோ பெரிய வயதிலோ நாங்கள் நினைச்சிருப்போம். அது பாருங்க எங்களுக்குள்ள எல்லா சக்திகளும் அடங்கியிருக்கு. அதனால தான் அண்டத்தில் இருக்க எல்லாம் பிண்டத்தில் இருக்கு. அப்போ அண்டத்தில் இருக்க எல்லா சக்திகளும் இந்த பிண்டத்துக்குள்ள இருக்கு. இந்த பிண்டத்துக்குள்ள இருந்து எடுக்கிறதுக்கு எங்க மனம் பாருங்க ஒரு பாவத்து பக்கம் இன்னொரு பக்கம் கவனத்தி கொண்டிருக்கு. அப்போ மனம் சுயமா இயங்க விடாமல் இன்னொரு சக்தி பாருங்க இயக்கொண்டு இருக்கிறதால அந்த மனம் பாருங்க நாங்கள் சின்ன வயதுலேயோ ஒரு வளர்ந்த பிறகு ஏதோ ஒரு அதிர்ச்சி சம்பந்தமான அந்த தன்மையால எங்களுக்கு அந்த சுரப்பி சுரக்க விடாமல் எங்களை வேதனைப்படுத்தி கொண்டிருக்கு. இன்றைக்கு விஞ்ஞானங்களும் பாருங்க, இன்றைக்கு ஆன்மீகத்தை நோக்கி வாரன்னு சொன்னால் நாங்கள் எவ்வளவு மருந்து கண்டுபிடிச்சாலும் எவ்வளவுதான் கண்டுபிடிச்சாலும் இந்த நோய் அடியோட போவதில்லை. என்ன காரணம் அப்படின்னா இந்த மனம்தான் காரணம். இந்த மனத்தில் நல்லெண்ணங்களை உண்டாக்கி நல் காரியங்கள் நல்ல செயல் செய்தால் இந்த மனம் சக்தி பெற்று, அதாவது பாருங்க ஒரு பயிருக்கு அதுக்குரிய நல்ல விஷயங்கள் எல்லாம் பாருங்க, அதுக்குரிய நல்ல பசலைகள் எல்லாம் போட்டு நல்ல மண் நல்ல சன்மை எல்லாம் போட்ட உடனே அது வெளியே வர மாதிரி இந்த மனம் பாருங்க நல்ல விஷயங்களுக்கெல்லாம் உள்வாங்கும் போது நல்லெண்ணம் கொண்டு நல்ல சுவாசம் ஈர்க்கும் போது இந்த மனம் சக்தி பெறும். மனசக்தி பெற்றால் உனக்கு என்ன குறை புண்ணியரட்னம்டா அடியேனுக்கு சொன்னார் என் குருநாதர். என்ன நீ நினைச்ச மாதிரி வாழலாம் அப்படின்னு சொல்லி நீ நினைக்கும் நினைப்புக்கு பாருங்க தடை இல்லாமல் வாழக்கூடிய ஒரு தைரியம், ஒரு தன்மை, ஒரு உயிர் சக்தி, ஒரு பெரிய ஆன்மீக சக்தி உனக்கு உண்டாகும் அப்படின்னு சொல்லி வழிகாட்டி அதை நேருக்கு நேரே எங்களை காட்டி வழிகாட்டினதுனால தான் கடந்த உங்களைப் போல குடும்பம் பிள்ளைகள் சகல பாருங்க இதே உலகத்துக்குள்ள துன்பங்கள் நிறைந்த இன்பங்கள் நிறைந்த உலகத்துக்குள்ள அதுகளெல்லாம் சமாளித்து அதை சரியாக டைமுக்கு செய்யக்கூடிய அளவுக்கு நல்லா வந்திருக்கு. நல்லா யோசிச்சு பாருங்க, கடந்த 7 வருடங்களாக ஒரு இடத்துல இருந்ததை அடுத்த வியாழக்கிழமைக்கு இடைக்கிடையால இங்கே நடத்தணும் என்று சொல்லி அதை செய்து வச்ச வேண்டியன்னா அவருடைய பரிபூர்ணமாக சரணாகதி அடையும் போது அந்த சக்தி பாருங்க அதை செய்ய வைக்கும் தடை இல்லாமல். இதுதான் உதாரணம். தலைவர் 5 நாளைக்குள்ள அதை செய்ய வச்சு வரப்போகிற இயற்கை சீற்றத்துக்கு முதலே அங்கே போய் இருக்க வச்சு பாருங்க, அதுல இருந்து வெளியே வரத்துக்குரிய வழியெல்லாம் காட்டி வழிகாட்டினார் அப்படின்னு சொன்னால் இந்த பிரபஞ்சத்தை இயக்கும் மகா சக்தி பாருங்க, அது பாருங்க அதோட எப்படி தொடர்பு கொண்டா வழிகாட்டுற விஷயத்தை அனைத்தையும் அவர் கற்றுக் கொடுத்தார். அப்படிப்பட்ட ஒரு பெரிய மகா. அப்போ அந்த மனசக்தி நாங்கள் பெற்ற உடனே அந்த மனசக்தி அந்த மனம் எங்களுக்கு சொல்கிற மாதிரி இயங்கும். எங்களுக்குள்ள பாருங்க இருக்கிற அந்த அந்த நோய்க்குரிய தன்மை என்னன்னு கண்டுபிடிச்சி அந்த நித்திரையில் ஆழ்ந்த நித்திரையில் அந்த மனம் எங்களுக்கு சுத்தமாக்குற மாதிரி மனம் சுயமாக இயங்குற அளவுக்கு விடும்போது இந்த உடம்பை தான் முதல் சரி கட்டும். இதை புத்த பகவான் வந்து எல்லா ஞானிகள் நம்ம குருநாதர் வந்து எல்லோரும் கண்டுபிடிச்சி தான் இந்த உலகத்துக்கு வழிகாட்டினார்கள். அப்படிப்பட்ட ஒரு மகா சக்தி படைச்ச வழி கிடைச்சது பாருங்க. நாளை மறுதினம் எல்லோரும் சேர்ந்து பாருங்க, நாங்கள் மகா யாகத்தில் பங்கு பெற்றும் போது அதில் ஏற்படப்படக்கூடிய பாருங்க அந்த தெய்வீக சக்தி, அந்த இறைவனுடைய அருள் பாருங்க. எல்லா சித்தர்கள், யோகிகள், 18 சித்தர்கள், சப்தரிசிகள், இந்த உலகத்தை இயக்கும் சப்தர்கள் எல்லோருடைய அருளுக்கும் நாங்கள் பாத்திரமாகி இந்த உலகத்தில் வரப்போகிற இயற்கை சீற்றங்கள், துன்பங்கள், வறுமை, சாக்காடு, எங்கள் உள்ளுக்குள்ளரிக்கு செய்த நாங்கள் கர்மாக்கள், வெளியிலிருந்து வர நோய்கள் பாருங்க, தொற்று நோய்கள், இதுகளிலிருந்து காப்பாற்றக்கூடிய சக்தி எங்களுக்குள்ள இருக்குது. அந்த எங்களுக்குள்ள இருக்கிற சக்தியை பாருங்க வெளிப்படைய செய்யக்கூடிய ஒரு வழியைத்தான் அடிக்கடி வந்து மகரிஷிகளும் சித்தர்களும் யோகிகளும் காட்டினார்கள். அப்படிப்பட்ட மகா சக்தியை வெளிப்படைச்சி பாருங்க அறிவு மூலம் ஞானத்தின் மூலம் எப்படி இந்த உலக வாழ்க்கையை துன்பம் கலவாமல் இன்பம் பாருங்க கூடாமல் சரியா வாழக்கூடிய. ஏன்னா வண்டியோட சக்கரங்கள் இரண்டு மட்டும் வேண்டும், இரண்டில் ஒன்று உடைந்து விட்டால் எந்த வண்டி ஓடும் என்று சொல்லி இந்த மனமும் உடலும் சரியா ஓடக்கூடிய பாருங்க வழியை இந்த ஆன்மாவோட தொடர்பு கொள்ளும் போது இந்த மனத்தையும் உடலையும் சரியா இயக்கக்கூடிய. ஏனென்றா இந்த உடலுக்கு பாருங்க இந்த மனமும் இந்த உடலும் ஒரு டயர் மாதிரி, ரெண்டு டயர் மாதிரி. அதை ஓட்டுறவர் பாருங்க ஆன்மா, அவர் தான் கிருஷ்ண பரமாத்மா வண்டி ஓட்டு. இந்த 5 கருவிகளை கொண்டு பாருங்க இயக்குற அந்த மனத்தை பாருங்க கொண்டு இந்த உடலையும் பாருங்க இயக்குற அந்த 5 கருவிகளை கொண்டு இந்த மனத்தை எப்படி இயக்குறதுக்கு என்னோட நீ தொடர்பு கொண்டா உன்னுடைய வண்டி பாருங்க சரியா ஓடும் என்பதற்காகத்தான் கீதையில பாருங்க அவர் அந்த தேர்ல இருந்து காட்டுறாரு அந்த இதாக குதிரைகளை வச்சு. ஏண்டா எங்கள் உடல் தான் பாருங்க குதிரை, ஐப்பொறிகள் மூலம் இந்த மனமாகிய டிரைவர் அர்ச்சனை கொண்டு உள்ளுக்குள்ள பரமாத்மா பக்கத்தில் இருந்து ஓட்டுற மாதிரி பாருங்க எங்களுக்கு வடிவமைச்சிருக்கார்கள். அப்படிப்பட்ட உள்ளம் பெரும் கோயில் ஊனுடம்பு ஆலயம் சொல்கிற மாதிரி இந்த உள்ளம் பாருங்க தூய்மையாகினால் உள்ளுக்குள்ள இருக்க கடவுளை பாருங்க, கடவுளோட தொடர்பு கொள்கிற மனம் தூய்மையாகினால் இந்த உடலை தூய்மையாக்கி வெளியில இந்த மனத்தை தூய்மையாக்கி உள்ளுக்குள்ள இருக்க கடவுளோட தொடர்பு கொண்டா உள்ளம் பெருங்கோயில் ஊனுடம்பு ஆலயம் அப்படின்னு சொல்லி உன்னை உள்ளத்துக்குள்ள இருக்க பாருங்க அந்த அந்த மனதில் இருக்க அழுக்க இல்லாமல் போனா என்னை குணத்தை கோபுர கலசமாக்கி கும்பாபிஷேகம் செய்ய வேண்டும்னா உன்னுடைய குணம் பாருங்க தெய்வீக தன்மையாக வாரும்போது உனக்கு கும்பாபிஷேகம் குடமுழுக்கு நடக்கும் அப்படின்னு சொல்லி ஈஸ்வரப்பட்டர் பாடுற மாதிரி இந்த உலகத்தில் பாருங்க நீங்கள் செல்வ செழிப்புடன் கும்பாபிஷேகம் நடந்த கோயில் மாதிரி வாழ்வதற்குரிய வழி இந்த மனிதன் கும்பாபிஷேகம் நடந்த ஒரு கோயில் இருக்க எப்படி அது மாதிரி தெய்வீக தன்மையாக இந்த உடல் வாழ்வதற்குரிய வழியைத்தான் சித்தர்களும் யோகிகள் நம்ம காட்டி சென்றிருக்கிறார்கள். அதனால் என் குருநாதர் ஆசீர்வாதம், நீங்கள் எல்லாம் நல்லா இருப்பீங்க. சந்தோஷம்.
ஆண்டவன் மானிட உருவினிலே அவதரிக்கிறான் உலகினிலே. ஆண்டவன் மானிட உருவினிலே அவதரிக்கிறான் உலகினிலே. ஏழை எளியவர் வாழ்வு வளம் பெற, ஏழை எளியவர் வாழ்வு வளம் பெற மகான்களாக யுகங்கள் நான்கிலும்.